அடுத்ததாக பாஜகவுடைய மூத்த தலைவர் பேராசிரியர் திரு ராமசீனிவாசன் நம்முடன் இணைகிறார். அவருடன் பேசலாம். சார் வணக்கம். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பெரியார் திடலுக்கு வந்து ஒட்டி மரியாதை செலுத்தி
ஈவேரா அவர்களுடைய பிறந்த நாள் இன்னைக்கு. அது தமிழ்நாடு அரசாங்கம் ஏதோ சமூக நீதி நாள்னு சொல்றாங்க. நாங்க மோடி ஐயா வழி வந்தவங்க ஈவேரா கொண்டாடுவாங்க. அது இயற்கை தானே. விஜய் செஞ்சதுல ஒண்ணும் தவறு இல்லையே, நேச்சுரல்.
கருதுறீங்களா?
திராவிட சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டான்னு தெரியல. நான் சதுர்த்திக்கு அவர் வாழ்த்து சொல்லலைன்னு ஒரு பெரிய கான்ட்ரவர்சி உருவாச்சு. ஏன்னா அவர் எல்லா மதங்களுக்கும் வாழ்த்து சொல்லியிருக்கிறார். ரம்ஜான், குட் ஃப்ரைடே, சாரி ஈஸ்டருக்கு எல்லாம் வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு. அதை நான் வரவேற்கிறேன். அது மாதிரி ஒரு விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து சொல்லிட்டு போயிருக்கலாம். அவர் வந்து அதை இன்டென்ஷனலா அவாய்ட் பண்றாருன்னு என்ன அர்த்தம்? வாக்குகளை பெற விரும்புறாருன்னு அர்த்தம். இன்னைக்கு அவர் ஈவேரா சிலைக்கு மாலை அணிவிச்சதெல்லாம் இன்னைக்கு திமுகவுடைய வாக்கு வங்கியை பாதிக்கிற செயல் தான் நான் பார்க்கிறேன்.
திராவிட கட்சிகளோட தொடர்ச்சி தான் விஜய் அப்படின்ற பார்வையை பாஜக கொண்டிருக்கிறதுக்கு இந்த நிகழ்வு அப்படின்றத உதாரணமா எடுத்துக்கலாமா?
நிச்சயமா. ஏன்னா அந்த பெரியாரிசம், அவங்க சொன்ன அந்த பகுத்தறிவு மண், அவங்க சொல்ற அந்த இந்து எதிர்ப்பு, இந்த மாதிரி தான் விஜய் ஒரு பயம் வந்திருக்கும். நம்ம அதிகமான ஓட்டுகளை நம்மகிட்ட இருந்து விஜய் பிரிப்பாருன்ற பயம் அவங்களுக்கு வரத்தான்.
சரி, உங்களோட கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு ராமசீனிவாசன்.
மகிழ்ச்சி.
தமிழக வெற்றிக் கழக கட்சி தொடர்பாக பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களுடைய அரசியலில் தோல்வியும் பெற்றிருக்கிறார்கள், வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள். எனவே மக்கள் அங்கீகரிப்பதுதான் முக்கியம் என்று அன்வர் ராஜா கூறியிருக்கிறார். அதே போன்று பெரியார் சித்தாந்தத்தை அவருடைய திடலுக்கு வந்து வாழ்த்து தெரிவித்து மரியாதை செலுத்தியிருப்பதன் மூலமாக அவருடைய கொள்கையை பின்பற்றுவதாக விஜய் அறிவித்திருக்கிறார் என்று திமுக தரப்பிலிருந்து திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi தெரிவித்திருக்கிறார். இதுவரைக்கும் கட்சி பதிவு செய்யப்பட்டதாக அறிவிப்பு வெளியான பிறகு அவருடைய முதல் பொது நிகழ்ச்சியாக இந்த நிகழ்வு என்பது அமைந்திருக்கிறது. பெரியார் பிறந்த நாளை ஒட்டி இன்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகள் அவருடைய புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய நிலையில் அதன் நீட்சியாக கூட ஏற்க முடியும்.